தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவரையும் தேவேந்திரகுல வேளாளர்களையும் புறக்கணித்த திமுக என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தேவரையும் தேவேந்திரகுல வேளாளர்களையும் புறக்கணித்த திமுக. தென் மாவட்டத்தில் தேவர், தேவேந்திரகுல வேளாளர் இரண்டு மாபெரும் சமுதாயங்கள் உள்ளன. அந்த இரண்டு பெரும் சமுதாயத்தையும் புறக்கணித்துள்ளது திமுக. பரமக்குடியில் ஒரு விமான ஒரு போக்கு பேருந்து நிலையம் உள்ளது. அந்த பேருந்து நிலையம் இடித்து புதுப்பிக்கப்பட்டது. புதுப்பிக்கப்பட்ட அந்த பேருந்து நிலையத்துக்கு பரமக்குடியை சார்ந்த சமூக நீதி போராளி தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய பெயர் வைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. அதே போன்று ராமநாதபுரம் புதிய பேருந்து நிலையத்துக்கு முத்துராமலிங்க தேவர் பெயர் வைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆனால் இந்த இரண்டு கோரிக்கைகளும் தற்பொழுது புறக்கணிக்கப்பட்டுள்ளன. தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் கோரிக்கையான பரமக்குடி பேருந்து நிலையத்துக்கு இமானுவேல் சேகரன் பெயர் சூட்டப்படவில்லை. அதற்கு பதிலாக திமுக தன்னுடைய திமுக நிறுவனரான முன்னாள் முதலமைச்சர் அறிஞர் அண்ணாதுரை அவர்களுடைய பெயரை சூட்டியுள்ளது. அதே போன்று ராமநாதபுரம் புதிய பேருந்து நிலையத்துக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயர் சூட்ட வேண்டும் என்ற தேவர் சமுதாயத்தின் கோரிக்கையை தூக்கி வீசிவிட்டு திமுக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னுடைய தகப்பனான கருணாநிதி பெயரை சூட்டியுள்ளார். குறைந்தபட்சம் அப்துல் கலாம் பெயராவது சூட்டியிருக்க வேண்டும். ஆக திமுக அண்ணாதுரை பெயரையும் கருணாநிதி பெயரையும் இந்த இரண்டு புதிய பேருந்து நிலையத்துக்கு சூட்டியுள்ளது. தியாகி இமானுவேல் சேகரன் பெயர் சூட்ட வேண்டும், முத்துராமலிங்க தேவர் பெயர் சூட்ட வேண்டும் என்ற இரண்டு கோரிக்கைகளையும் திமுக புறக்கணித்ததன் மூலமாக தேவர் மற்றும் தேவேந்திரகுல வேளாளர்களை திமுக உதாசீனப்படுத்தியுள்ளது, புறந்தள்ளியுள்ளது, புறக்கணித்துள்ளது. நேற்றைய தினம் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் முதலமைச்சர் வருகை தந்த பொழுது கருணாநிதி பேருந்து நிலையத்தை ராமநாதபுரத்தில் திறந்து வைத்தார். ஆகவே தேவர் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தினர் தற்பொழுது நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். திமுகவுடைய அந்த முகத்திரையை கிழிக்க வேண்டும். தேவர் தேவேந்திரகுல வேளாளர்களை புறக்கணித்த இந்த திமுகவுக்கு வருகிற சட்டசபை தேர்தலில் இந்த இரண்டு சமுதாயத்தினரும் நல்ல பாடம் கற்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.